ஒரு மனுஷனை ஒரு ஊழியத்துக்கு கடந்த காலத்தை விடுங்க, ஒரு ஊழியத்துக்கு உருவாக்கி அபிஷேகம் பண்ணி எடுக்கணும் என்றால் தங்கத்தை உருக்குற மாதிரி உருக்குவார். நாங்க அந்த உருக்குற நெருப்புக்குள்ள இருந்து பாஞ்சி வந்துடக்கூடாது. பாஞ்சா என்ன நிலையா பாய முடியாது. வாழ்க்கையில வருகிற சில உபத்திரம் என்னும் குகையில நான் உன்னை புடமிட்டேன் என்று ஏசாயா சொல்றேன். என்ன குகையா எங்கட தங்க மாதிரி ஆக்குறது இல்லை அப்படின்னு எத்தனை பேர் கடத்தி கொண்டு போயிருப்பாங்க. எங்களே தங்கம் இருக்கின்ற. ஆகவே உபத்திரவம் என்கிற பிரச்சனை என்கிற பாடுகள் என்கிற அல்லது பல தனிமைகள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தை என்பது கர்த்தருடைய அக்கினி சூழல். இதுல மனிதனை தூக்கி போட்டு போட்டு பேசாம இருந்துருவார். நீங்க கத்தினாலும் சரி கூப்பிட்டாலும் சரி அன்றைக்கு தான் இப்படி வைப்பார், இயர்போன் போடுறது அன்றைக்கு. ஏனென்றால் அந்த டைம் அவருக்கு தெரியும் எப்ப இது உருகி புதிய ஒரு பாத்திரமா அல்லது ஒரு நகையை உருக்க கொடுத்து அது ஒரு காப்பா வரணும் அல்லது செயினா வரணும், அது எவ்வளவு நேரம் பிடிக்கும் உருக, அது எவ்வளவு நேரத்துல அந்த அச்சில மாத்தி ஊத்த வேணும் என்றதெல்லாம் அவருக்கு தெரியும். நாங்க அவர்கிட்ட இருந்து கத்துனா என்ன செய்ய மாட்டாரு, அந்த நேரம் மூடிடுவார். ஆகவே அந்த டைம் வரும் வரை அவருக்கு தெரியும். ஒரு ஊழியம் என்பது இந்த காலத்தில் அநேகர் சொல்ற மாதிரியும் அநேகர் நினைக்கிற மாதிரி எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மாதிரியும் அது கிடையாது. தூக்கி போட்டாருண்டா கிணத்து தவளை மாதிரி அந்த கிணத்து ஆழத்துக்குள்ள இருந்து கத்தினாலும் சரி பாஞ்சாலும் சரி திரும்பி அங்கதான். எப்ப தூக்கி விடுவாரோ வாளிய போடுறாரோ அப்பதான் இது வரலாம். அநேகருக்கு இது தெரியாது. ஆண்டவர் என்ன தேடுறாரோ கொஞ்சத்துல உண்மை இருந்தா போதும், தூக்கி அநேகத்து மேல வச்சு நாங்க சொட்டிலையும் இல்லை. ஆனா கதைச்சா எல்லாத்திலையும் நாங்க தான் உண்மை, கர்த்தர் உடங்களை விட கொஞ்சம் குறை வேண்டாம். அப்ப யோசேப்புடைய வாழ்க்கையில சொன்ன வார்த்தைகள், அதாவது தரிசன வார்த்தைகள் நிறைவேற வேணும் என்றால் அந்த வார்த்தையே அவருடைய வாழ்க்கையை புடமிடுகிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லியிருப்பார் ஒரு வார்த்தை. ஆனா அந்த ஆசீர்வாதத்தை நீங்க இப்படி கையை நீட்டி இப்படி வாங்குறதா இருக்காது. அந்த வார்த்தை உங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கும். கவனிங்க, அவருக்கு வார்த்தை வருகிறது, உன்னை நான் பெரிய ஆளாக்குறேன், சகோதரங்கள் எல்லாம் கீழே, நீ ஒரு நாட்டுக்கு அதிபதியா இருப்பாய், உன் சத்தத்துக்கு கேட்டு நாய் கூட வாலாட்டுறா உனக்கு விசா எடுப்போம் என்றெல்லாம் சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் அல்லது ஒரு உயர்வு மேன்மை கௌரவப்படுத்துறார் ஆண்டவர் என்றா அதற்கு அந்த வார்த்தை அந்த மனுஷன் என்ன செய்தான் புடம். முதல் ஐயா பாஸ் பண்ணாதான் இவ்வளவு நடக்கும்.